நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சத்யராஜ் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி நாற்பது தொகுதிகளில் பதிவான ஓட்டுகளுக்கும் இப்போ எண்ணப்பட்ட ஓட்டுகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் வருது. அதை பற்றி உங்களோட பார்வைகள் என்ன?
அதாவது இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா பூனா அகர்வால் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் தான் ஃபஸ்ட்டு அதை பிரேக் பண்ணுறாங்க. அவங்க வயர் பத்திரிகையில் ஒரு டீட்டெயிலான ஒரு கட்டுரை எழுதி நூற்றி நாற்பது தொகுதியில் போட்ட ஓட்டை விட எண்ணப்படும் போது ஓட்டில் வித்தியாசம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நூற்றி நாற்பது தொகுதியில் அவங்க அதிகமானதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் இன்னொரு ஃபேக்டர் இருக்குது, போட்ட ஓட்டை விட கம்மியாகவும் போயிருக்கு. ஸோ அப்போ அவங்களுடைய என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியிலையுமே ஒன்று ரெண்டை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயுமே ஓட்டில் டிஸ்கிரிப்பன்சி இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த டிஸ்கிரிப்பன்சி அப்படிங்கிறது வந்து இந்த தடவை அது இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இந்த பிரச்சனை வந்துருச்சு. என்னங்க ஓட்டில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்களும், அதாவது இந்த பூனா அகர்வால்ங்கிற இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டும் ஏடிஆர் அமைப்பும் ஒன்றா சேர்ந்து உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. வழக்கு போட்டாங்க, மனு கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஓட்டு எண்ணிக்கையில் சிக்கல்கள் இருக்குது. குறிப்பாக முந்நூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் ஓட்டில் டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க முதல்ல யார் அப்ரோச் பண்ணாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்ரோச் பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு மெயில் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்க எலெக்ஷன் கமிஷன் தான் மெயில் போட்டாங்க. சார், நீங்கள் வந்து கவுண்ட் பண்ண ஓட்டுக்கும் ஏற்கனவே பதிவான ஓட்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. ஓட்டெடுப்பு நடந்த அன்னைக்கு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, இத்தனை ஆண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, இத்தனை பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, இத்தனை டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்க, மொத்த ஓட்டு இவ்வளோன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது அது இல்லை சார், அதில் மாறுது, நிறையா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சில இடத்துல அதிகமாக இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு மெயில் போட்டோடனே மொதல் வேலையாக தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வெப்சைட்டில் இந்த ஓட்டு குறித்தான டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மொத்தத்தையும் டெலிட் பண்ணுறாங்க. ஒரு தேர்தல் ஆணையம் அவங்க வெப்சைட்டில் இருந்த கண்டென்ட்டை ஓட்டர் டேர்ன் அவுட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ ஓட்டு வந்திருக்குங்கிறத டெலிட் பண்ணி அதை முதல்ல இல்லாமல் பண்ணுறாங்க.
ஆதாரமே இல்லாமல் பண்ணிடுறாங்க.
ஆமாம், இதை ஏன் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான கேள்வி. இமெயில் போட்ட உடனே இதை செஞ்சுட்டாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள. அப்பதான் பூனா அகர்வாலுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. அவங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. அவங்க ஒரு நியாயமான கேள்வி கேட்குறாங்க. ஓட்டு எவ்வளவு போட்டிருக்காங்கிற தகவலையும் தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது, ஓட்டு கவுண்ட் பண்ணதுக்கு பிறகு எவ்வளவு டேட்டாஸ் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது. இந்த ரெண்டுக்கு இடையில எப்படி இவ்வளவு வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டாங்க. அந்த பிரச்சனை உச்சநீதிமன்றத்துக்கு போய் அஞ்சு வருஷம் உச்சநீதிமன்றம் அது குறித்து எந்த விதமான பதிலுமே சொல்லலை. அந்த வழக்கை சீரியஸாக எடுத்துக்கல. அதே சேம் பிரச்சனை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நிற்கிது. இப்போ இந்த இருபத்தி நாலுலையும் நூத்தி நாற்பது தொகுதிகளில் போட்ட ஓட்டை விட பல பகுதிகளில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க சில எக்ஸாம்பிள் சொல்றாங்க.
இப்போ அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா கரிமஞ்ச் அப்படிங்கிற தொகுதியில பதினோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கவுண்ட் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ஓட்டு, மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு ஓட்டு அதிகமாயிருக்கு. நாம தேர்தல் ஆணையத்தை நேரடியாக கேட்குறோம், எங்க போட்டதை விட எப்படிங்க முந்நூற்றி எண்பத்தோரு நாம தேர்தல் ஆணையத்தை நேரடியாக கேட்குறோம், போட்டதை விட மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு ஓட்டு இந்த தொகுதியில மட்டும் எப்படி அதிகமாச்சு? இதே மாதிரி அவங்க எங்க ஆந்திர பிரதேஷ் அங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆங்கோல் தொகுதியில் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் மந்தாலா தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு எண்பத்தொம்போது ஓட்டு அதிகமாக இருக்கு. இப்போ அவங்க ஒரு சாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இதே கேஸ் தான் தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் வேற மாதிரி நடந்திருக்கு. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டு போடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
குறைஞ்சிருக்கு,
ஆனா கவுண்ட் பண்ணும்போது பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி சில்லறை தான் இருக்கு.
குறைவா எண்ணி.
எங்க போச்சு பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு ஓட்டு? ஒரு கான்ஸ்டியூன்சியில பதினாறாயிரம் ஓட்டு காணும் அப்படின்னு ஆதாரத்தை ஒரு பத்திரிகையாளர் சொல்லும் போது தேர்தல் ஆணையம் ஏன் அவ்வளவு மௌனமா இருக்கு? வாய் திறக்கணுமா இல்லையா? ஆனா அமைதியா இருக்காங்க, எந்த பதிலும் சொல்லலை, அவங்க இஷ்டத்துக்கு வந்து கணக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இது இந்த பிரச்சனை அஞ்சு வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கு. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த பிரச்சனை குறித்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அமைதியா இருக்கு. இதுல எதிர்கட்சிகளுமே இதை ஒரு மக்கள் பிரச்சனையா மாத்தாம இருக்காங்க. இவிஎம் மிஷின்ல வரக்கூடிய ஓட்டுல பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஏன் இதை நீங்க இன்னும் மக்கள் பிரச்சனையை எடுத்துட்டு போல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியனான் என் இப்போ சாமானியன மக்களோட கேள்வியே இருக்கு, நான் போட்ட ஓட்டு என்னாச்சு, யா இப்போ நான் இன்னாருக்கு போட்ட ஓட்டு இன்னாருக்கு தான் போய் சேர்ந்துதா அப்படின்னு இந்த பிரச்சனையில இருந்து மக்களுக்கு ஒரு கேள்வி வருது.
ஆமா,
ஒரு சாமானியருக்கே இந்த கேள்வி வரும்போது ஒரு கட்சியோட எதிர்கட்சி தலைவராக இருக்க ராகுல் காந்தி அவர்கள் இது கொடுத்து என்ன நடவடிக்கை எடுத்தாரு நம்ம யோசிக்கணும் இல்லையா?
ராகுல் காந்தி ஆரம்பத்திலேயே சொல்றாரு, தேர்தல் பிரச்சாரத்திலேயே ஒரு வார்த்தை சொன்னாரு, மன்னருடைய உயிர் இவிஎம்ல தான் இருக்கு அப்படின்னாரு. அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இது மட்டும் இல்லாம இந்திய ஆலயம் சார்பா, காங்கிரஸ் சார்பா தொடர்ச்சியா Prashant பூஷன் இது குறித்து வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கார் உச்சநீதிமன்றத்துல. இதுல ஒரு பெரிய குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க மாநிலத்துல எம்எல்ஏ தேர்தல் நடக்கும் போதெல்லாம் சில கட்சிகள், அதாவது காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றோம், மாநில கட்சி வெற்றி பெற்றோம். ஆனா எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது பிஜேபி தான் வெற்றி பெறும். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் எம்எல்ஏ தேர்தல் நடந்துச்சு, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க காங்கிரஸ். தெலுங்கானால மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா வடக்குல சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் பயங்கரமான வெற்றி அடைஞ்சது எம்எல்ஏ எலெக்ஷன்ல. எம்பி எலெக்ஷன் வரும்போது பிஜேபி கைமாறுது. ஸோ அப்போ இவிஎம் குறித்து பேசக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லா தொகுதியிலையும் கை வைக்கிறது கிடையாது, ஒரு சில பர்டிகுலர் தொகுதியில மட்டும்தான் வைக்கிறாங்க, அதுவும் பர்டிகுலர் பர்சன்டேஜ் தான் வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பர்டிகுலர் பர்சன்டேஜை இவங்க டார்கெட் பண்றாங்க. இந்த தடவை எலெக்ஷன்னால அவங்க ஒரு பர்சன்டேஜ் இவ்வளோ ஏத்துனா போதும், ஆறு பர்சன்டேஜ் ஏத்துனா போதும், ஏழு பர்சன்டேஜ் ஏத்துனா போதும், நமக்கு வெற்றி கிடைச்சுன்னு நினைச்சு இவிஎம்ல சில வேலைகள் பார்க்குறாங்க. ஆனா அதுவே இந்த தடவை ஒர்க் அவுட் ஆகல. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறா, எனக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் இந்த தொகுதியில் ஓட்டு இருக்குப்பா, இன்னொரு பத்து பர்சன்டேஜ் இவிஎம்ல ஃப்ராட் பண்ணா நான் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு அவங்க ஒரு பிளான் போடும்போது அந்த இருபது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இங்கே மாறிடுது. மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. அப்போ அவங்க மொத்தமாக மாட்டிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தனாவே அவங்களுக்கு இருபது தான் வருது, அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த இடத்துல தான் இவிஎம் மிஷின் குறித்து ஃப்ராடு குறித்து தொடர்ச்சியா மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் மாதிரி ஆட்கள்லாம் புத்தகமே எழுதி வெளியிடுறாங்க, இப்படிலாம் சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. சில பேர் ஓப்பனா என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஏங்க தோக்குற மாதிரி இருந்தால் எல்லா தொகுதியிலும் தோத்துருக்கணும்ல, இப்போ தமிழ்நாட்டில் நாற்பதுலையும் திமுக ஜெயிக்குது அப்படின்னா இங்கே இவிஎம்ல ஃப்ராட் நடக்கலையா அப்படின்னு. இங்கே நடக்கல, இங்கே சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் தான் நடந்திருக்கு. பட் ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படி நடக்காது. நீங்கள் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி என்ன உருவாச்சு அப்படின்னா, தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் ரிசல்ட் வரக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி காங்கிரசினுடைய முக்கியமான தலைவர் ஜெயராம் ரமேஷ் ஒரு விஷயத்தை லீக் பண்ணார். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட நேரடியாக பேசினாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு.
ஃபோன் பண்ணி பேசினதாக தகவல் வெளியானது.
ஆமா, அவங்க கலெக்டர்னு சொன்னாங்க, ஐஏஎஸ்ன்னு சொன்னாங்க. நமக்கு அப்ப கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நூத்தி ஐம்பது அப்படிங்கிறது என்ன நம்பரா நம்ம பார்த்தோம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு கான்ஸ்டியூன்சி இருக்கு, எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி, எம்பி கான்ஸ்டியூன்சி. இதுக்கு எல்லாத்துக்கும் ஹெட்டா யார் இருப்பாங்கன்னா ரிட்டர்ன் ஆஃபீஸர் இருப்பாங்க. அந்த ரிட்டர்ன் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக தான் இருப்பாங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கீழே தான் பிரசிடிங் ஆஃபீஸர், அப்புறம் பூத் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ்க்கு தான் இவர் கால் பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவங்க பேசுனது நூத்தி ஐம்பது பேர் அப்படிங்கிறாங்க. இங்க நூத்தி நாற்பது பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிபன்சி இருக்கு. ஸோ அப்போ நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இவிஎம்ல ஏதாவது நடந்திருக்கு அப்படிங்கிறத எக்ஸாக்டா ப்ரூவ் பண்ண முடியாது. இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு இவிஎம் இன்சஃபிஷியண்டா இருக்கு, அதுக்கு ஒரு எஃபிஷியன்சி கிடையாது அப்படிங்கிறத தான் ப்ரூவ் பண்ண முடியும். தேர்தல் ஆணையம் கேஷுவலா கேட்குறாங்க, ஏங்க ஓ ஓட்டு அதிகமாக இருக்கு குறைஞ்சிருக்கு அந்த கதையெல்லாம் பேசாதீங்க, வெற்றி தான் கிடைச்சிருச்சு, வெற்றி மார்ஜின் பெருசா இருக்கே, அப்புறம் நம்ம இதை பெருசா எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், வெற்றி மார்ஜின் பெருசா இருக்கிறது முக்கியம் கிடையாது, வெற்றியை முடிவு பண்ற இடத்துல இந்த டிஸ்பரன்ஸ் இருக்குல்ல, இந்த வேறுபாடுகள் வந்து வெற்றியை முடிவு பண்ற இடத்துல இருக்குல்ல, அதான் நமக்கு இன்னைக்கு பிரச்சனையா மாறி இருக்கு. இப்போ நீங்க அதுக்கே Poonam Agarwal எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால நார்த் மும்பை தொகுதியில சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே டீம், அல்ல இல்ல ஷிண்டே டீம், ஷிண்டே டீம்ல ஒருத்தர் நாற்பத்தெட்டு ஓட்டு ஜெயிச்சிருக்காரு, அங்க ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர்ல ரூரல் ராஜஸ்தான் பகுதி பாத்தீங்கன்னா ராஜேந்திர சிங்னு பிஜேபி காரர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ஓட்டுல ஜெயிச்சிருக்காரு, அங்கேயும் ஓட்டு டிஃபரன்ஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சத்தீஸ்கர்ல போஜ்ராஜ் நாக் அப்படிங்கக்கூடிய பாஜக காரர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டுல டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சிருக்காரு. யூபியில ஃபரீதாபாத்ல முகேஷ் ராஜ்புட் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தெட்டு ஓட்டுல ஜெயிச்சிருக்காரு. இப்ப இங்க எல்லாமே ஓட்டு டிஸ்கிரிபன்சி இருக்கு. இந்த டிஸ்கிரிபன்சியை என்ன பண்ண போறாங்க?
இங்கே நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அவன் ஜெயிச்சான் தோத்தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஏன் வந்து ஒரு ஃபேக்டரை எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசனுடைய எலெக்ஷன் ஆஃபீஸர் அவர் சொல்கிறாரு, ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு, ஓட்டு போ அதாவது ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் சில இடத்துல ட்ரையல் பார்த்தோம், அந்த ட்ரையல் ஓட்டெல்லாம் சேர்ந்து கணக்கில் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கு. இவிஎம் கரெக்டாக இருக்கு நீங்கள் தானே சொன்னீங்க.
இந்த ட்ரையல் ஓட்டெல்லாம் கழிச்சுட்டு தானே பொதுவாக வாக்கு எண்ணிக்கை பண்ணுவாங்க இல்லைங்களா?
அதாவது இப்போ ஒரு கேமரா இருக்குது, நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டு இன்னொரு வீடியோ எடுக்க முன்னாடி என்ன பண்ணுவோம்? ஃபார்மேட் பண்ணுறோம்.
ஆமா
ஒரு மெமரி கார்டை போட்டு ஃபார்மேட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா,
ஒரு எலக்ட்ரானிக் மிஷினுடைய எல்லா பேட்டர்னுமே அப்படி தான். ஒரு ஃபோனு ஓவர்லோட் ஆயிடுச்சு, ஹேங் ஆயிடுச்சு அப்படின்னா மொத்தமாக ரீ ரீ ஃபார்மேட் பண்ணுறோம், ரீஸ்டார்ட் பண்ணால் ஃபார்மேட் பண்ணுறோம்.
ரீஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்றோம்.
இவிஎம் மிஷின் கூட அப்படி தான். ஒரு மிஷின் வருது, நல்லா இல்லையான்னு ஒரு பத்து இருபது ஓட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, நூறு இரநூறு ஓட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, தொகுதியில் வச்சு பார்க்குறாங்க, திருப்பி ரீஃபார்மேட் பண்ணி அதை யூஸ் பண்ண வேண்டியதானே. நீங்கள் எப்படி இப்படி ஒரு சாதாரண பதில் உங்களால் சொல்ல முடியுது? இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி போட்ட ஓட்டெல்லாம் கணக்கில் வந்துருச்சு. ஒரு வாத்தியார் பரீட்சை பேப்பரை திருத்துறதுக்கு முன்னாடி கையில் சிகப்புங்க பேனா வச்சிருக்கும் போது நல்லா எழுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக சும்மா டிக் அடிச்சா ரெண்டு மூணுன்னு போறாருன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் கூட்டி நூறு மார்க்குக்கு நூற்றி இருபது வாங்கியிருக்கான் அப்படின்னு போட்ட கதையா இருக்குது. ஸோ அப்போ ஒரு தேர்தல் இவிஎம் மிஷின்ல முன்னாடி நாங்கள் ட்ரையல் பார்த்ததெல்லாம் சேர்ந்துருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு தேர்தல் ஆணையருக்கு வெக்கமா இல்லையா? இப்படி இல்லாம பதில் பேசுவீங்க. ஒரு மக்கள் கேட்குறாங்க, ஓ போட்ட ஓட்டோட அதிகமா இருக்கியா பதில் சொல்லியானா, இல்லைடா நாங்கள் முதல்ல ட்ரையல் பார்த்தோம்னு சொல்றது உண்மையிலே அசிங்கமா இல்லை தேர்தல் ஆணையத்துக்கு?
மூணாயிரம் ஓட்டு வித்தியாசம் வர அளவுக்கு இவங்க ட்ரையல் பார்த்தாங்கன்றது கேள்வியா இருக்கு.
ஆ அதான் எனக்கு நீங்களே தெளிவாக கேட்குறீங்க. மூணாயிரம் ஓட்டா ட்ரையல் பார்ப்பீங்க உட்காந்து. அப்போ நான் என்ன கேட்குறேன், திருவள்ளூர்ல பதினாறாயிரம் ஓட்டு, நீங்க பதினாறாயிரம் ஓட்டா ட்ரையல் பார்த்தீங்க, எதுக்கு இந்த பதிலாம் சொல்றீங்க?
நீங்க
உண்மையிலே ரொம்ப கவலையா இருக்குது இதெல்லாம்.
இப்போ பிஜேபியை வந்து தோல்வியிலிருந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல வந்து தேர்தல் ஆணையம் வேலை செய்யறத நீங்களே சொல்றீங்க. இப்ப பொதுவா எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. அப்ப நம்ம அடுத்த கட்டமா நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த முறைகேடுக்கு கொடுத்த இதுக்கே இன்னும் தீர்ப்பு வரல.
ஆமா,
அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிற இந்த தேர்தல் முறைகேடுக்கு தீர்ப்பு வராது அப்படின்னு ஜனங்கள், பொது ஜனங்களிடையே ஒரு கருத்து நிலவுது. அப்போ ஒரு மனிதனுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். அப்ப நீதிமன்றமே இங்க வந்து எந்த இது இல்லாம ஒரு தோல்வியான இதுல நிக்குதோ அப்படின்ற ஒரு பயம் வந்து வெகுஜனங்கிட்ட வருது. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் பாண்டு வந்தப்போ இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் பயங்கர ஆக்டிவாக இருந்தார். எல்லாரும் கொண்டாடினாங்க, ஃபயர் விட்டாங்க. இப்போ நான் நானே ஃபயர் விட்டேன், சந்திரசூட் சந்திரசூட்னு எல்லாருமே ஆசை. ஆனால் அவரே வந்து பாபர் மசூதி இடிப்புக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா நமக்கு அதில் மாற்று கருத்து உண்டு. கெஜ்ரிவால் விடுதலை ஆகணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தப்போ உச்சநீதிமன்றத்தில் நாமளே அன்னைக்கு இருந்த பெஞ்சை வந்து ரொம்ப வரவேற்றோம். இவிஎம்மை பற்றி எப்போ எடுத்துகிட்டு போனாலும் அதில் அவர் வந்து தலையிட மாட்டார்.
அது நமக்கு ஆமாம் லீவில் போயிடுறாங்க.
லீவ்ல போயிடுறாங்க நீதிபதிகள்லாம்.
இப்போ இவிஎம் பற்றி பேசும்போது சந்திரசூட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லைங்க அது வந்து கான்ஸ்டியூஷன் பாடி, எலெக்ஷன் கமிஷன், அதெல்லாம் போய் தலையிட முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம், இதுக்கு முன்னாடி இதே உச்சநீதிமன்ற பெஞ்சு, ஜோசப் பெஞ்சு ஒரு விஷயத்தை சொல்லிச்சு, நீங்கள் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு குழு அமைக்கிறீங்க, அந்த குழுவில் பிரதமர் இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், இன்னொரு ஆளை சேர்த்துக்குங்க, அது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அப்படின்னு அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்டீரியமா அதை நடைமுறை வேறப்படுத்தினாங்க. அப்ப அங்க மட்டும் எப்போ அதிகாரம் வந்துச்சு? தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய உரிமையே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இருக்கலான்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது, இப்ப தேர்தல் ஓட்டுல பிரச்சனை வரும்போது நாங்க இன்வால்வ் ஆக முடியாதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இது நம்ம
நீதிபதிகள் மிரட்டப்படுறாங்களோ?
இல்ல, அது சில விஷயங்கள் நடக்கலாம், நீதிபதிகள் மிரட்டப்படலாம், படாமல் இருக்கு, அது குறித்தா நம்ம ஆதாரப்பூர்வமா செய்திகள் நம்ம சொல்ல முடியாது, சொல்ல முடியாது நம்மளால.
செய்தி இல்லாததுனால சொல்ல முடியாது
ஆனா வேற வேற ரூபத்துல தன்னை மிரட்டுறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் ஒரு காலேஜ் மேடையிலே பேசியிருக்காரு.
சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காங்க.
அது ஒரு வேற ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க அது. ஸோ அப்போ இந்த இவிஎம் குறித்து வரும்போது அவர் ஏதோ ஒரு வகையில இந்த இதெல்லாம் ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அது சிம்பிளான விஷயம். இந்தியா முழுக்க நம்ம போய் பட்டனில் ஓட்டு போட்டால் ஓட்டு விழுகுது இவிஎம்ல, கூட ஒரு ஸ்லிப்பும் வருது, விவிபேட் ஸ்லிப்பு, ஒப்புகை சீட்டுமாங்க. டிஜிட்டலில் எவ்வளோ வருது, ஒப்புகை சீட்டில் எவ்வளோ வருது, ரெண்டையும் சேர்த்து எண்ணுங்க, இந்தியா முழுக்க எண்ணுங்க அப்படின்னு தான் எதிர்கட்சி இந்தியா அலைன்ஸ் எல்லாருமே போய் கேட்டாங்க. இல்லை இல்லை அது முடியாது, அது கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அது வந்து டைம் எடுக்கும். நான் என்ன கேட்டேன், இவிஎம் மிஷினில் மட்டும் நீங்கள் என்ன காலையில் ஓட்டு ஆரம்பிச்சோன்னே பத்து மணிக்கு ரிசல்ட்டை சொல்லிட்டீங்களான்னு கேட்குறேன்.
இல்ல,
எப்போ ரிசல்ட் சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
அது இது வரலாறு. இந்த தமிழ் இந்த எலெக்ஷன் இதுலயே நாங்க இந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
ஆமாம், அதாவது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி கூட.
இல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற கொண்டு வரணும்னு மோடி அவர்கள் நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நாம அதான் கேட்குறோம். நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னீங்க, இந்த தேர்தல் ஏழு கட்டமாக நடத்துறீங்க, அதுக்கே ரிசல்ட்டை நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் நீங்கள் அறிவிக்க மாட்டேங்கிறீங்க.
நைட்டு ஒரு மணி வரையும்
ஆனால் நாங்கள் டிஜிட்டலைஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த காலத்தில் டிஜிட்டல் இல்லாமல் பேலட் பேப்பர் வச்சு எண்ணும் போதே சாயங்காலம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் ஃபைனல் ஆகி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டாட்டம் ஆரம்பிச்சு
ஆமாம், சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி அது குறித்தான அதை கொடுத்தது ஃபோட்டோ எல்லாம் கூட அடுத்த நாள் பேப்பரில் வந்திருக்கும். நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு கடை இருக்குது, ஒரு கடையில் ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க, ஒரு ஜூஸ் கடை வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். நைட்டு பத்து மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணும்போது அவங்க பில்லை தட்டினாங்கன்னா இன்றைக்கி எத்த மொத்த சேல்ஸும் வந்துடும். டெபிட் கார்டு எவ்வளோ, கிரெடிட் கார்டு எவ்வளோ, விசா கார்டு எவ்வளோ, ரூபாய் எவ்வளோன்னு எல்லாம் வரும். டீட்டெயிலாக பார்த்து கணக்கு வழக்கு ஒரு இருபது நிமிஷம் எழுதிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. நீங்கள் ஒரு இவிஎம் மிஷினை வருஷம் முழுக்க ஒர்க் பண்ணுறீங்க. நான் என்ன கேட்குறேன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் வந்து எம்பி தேர்தல் நடத்துறீங்க. அஞ்சு வருஷமா நீங்கள் டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதுனா எதையுமே சொல்லாமல் இல்லை இல்லை அது போயிடுச்சு இது போயிடுச்சு அது என்ன முடியாது ரொம்ப கஷ்டம் டைம் எடுக்கும், ஏன் ரெண்டு நாள் கூட டைம் எடுத்துங்க, கரெக்டாக எண்ணி சொல்லுங்க, கம்பேர் பண்ணுங்க.
மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுங்க. மக்கள் வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க.
ஆ
நான் போட்ட ஓட்டு நான் யாருக்கு போட்டோன்னா என் தலைவனுக்கு தான் போய் சேர்ந்ததா அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க. மக்களுக்கு ஒரு தெளிவு, இங்க இவ்வளவுதான் அப்படின்னு வந்திருக்கு, தபால் ஓட்டுகள் இவ்வளோ, இந்த ஓட்டுகள் இவ்வளோ அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு இதுவே இல்லை.
ஆமாம், நான் இப்போ தபால் ஓட்டு பற்றி நீங்கள் பேசும்போது கேட்டீங்க, தெளிவான தபால் ஓட்டு கொடுக்கணும் அப்படின்னீங்க.
தபால் ஓட்டு எண்றதுலேயே இவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றி வச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எப்பவுமே வழக்கமாக என்ன நடக்குன்னா, இவிஎம் எண்றதுக்கு முன்னாடி தபால் ஓட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எண்ண ஆரம்பிப்பாங்க. அது என்ன நோக்கத்துக்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ணது அப்படின்னா, இவிஎம்மோட ஃபைனல் டேட், அதாவது ஃபைனல் அப்டேட் வர்றதுக்குள்ள போஸ்டல் ஓட்டு எவ்வளோன்னு நீங்கள் மார்க் பண்ணி வச்சிடணும். For example three hundred plus அப்படின்னு போட்டு வச்சிடணும். இப்போ இவிஎம்ல எவ்வளோ வருது அதை எடுத்து த்ரீ லேக் அப்படின்னு போட்டு அவர் த்ரீ லேக் ப்ளஸ் அந்த த்ரீ ஹண்ட்ரட் போட்டு டேலி பண்ணி காமிக்கணும். இதுதான் ரூல்ஸு. இதில் மேண்டேட்ரியான ரூல்ஸ் என்ன அப்படின்னா, இவிஎம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணியிருக்கணும், எதைய, போஸ்டல் ஓட்டை.
ஓ தபால் ஓட்டுகளை
ஆனால் இவங்க ரூல்ஸ் எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கலாம், ஆனால் இவிஎம் தான், இவிஎம் வர்றதுக்கு முன்னாடி இதை முடிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் are liberal பண்ணுறாங்க. அப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்கள் முதல்ல டிஜிட்டலாக எண்ணிருவீங்க இவிஎம், அதில் வந்து வெற்றி வாய்ப்புக்கு ஓட்டு தேவைப்படும் போது போஸ்டல் போஸ்டல் ஓட்டை வந்து மேலே மாற்றிக்கலாமா, இது சந்தேகம் வருதுன்னு எதிர்கட்சி கேட்டாங்க.
உங்களுக்கு தகுந்தா போல தபால் ஓட்டுகளை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம்.
இது நியாயமான கேள்வி தானே?
நியாயமான கேள்வி.
அப்போ அந்த கேள்விக்கு இது வரைக்கும் எந்த பதிலும் வரல. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த வேறுபாடுகள், இந்த நூற்றி நாற்பது தொகுதியில் ஏற்பட்ட வேறுபாடுகள் போஸ்டல் ஓட்டின் மூலியமாக வந்ததா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. பூனா அகர்வால் தெளிவாக கேட்குறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டாவை எடுத்து அவங்க நேரடியாக கேட்குறாங்க, நீங்கள் தான் ரெண்டு டேட்டாவும் வெளியிட்டிருக்கீங்க, ரெண்டு டேட்டாவும் மேட்ச் ஆகலை, போட்ட ஓட்டு எங்கே போச்சு? இதை விட ஒரு தெளிவாக யார் கேட்ட முடியும்?
கண்டிப்பா
இவ்வளோ கேட்டதுக்கு பிறகும் நாங்கள் வந்து மௌனம் சாதிப்போம், நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் வந்து இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டால் இவங்க பாருங்க தேர்தலையே சந்தேகப்படுறாங்க, இவிஎம் மிஷினையே சந்தேகப்படுறாங்க, மக்கள் முன்னாடி மக்கள் முன்னாடி குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் குற்றச்சாட்டு சொன்னால் அவனே குற்றவாளியாக்கி அவனை உட்கார வைக்கிற ஸ்ட்ராட்டஜி இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்கு.
இது உச்சநீதிமன்றத்தில் இவங்க ஃபாலோ பண்ணாங்க. உச்சநீதிமன்றத்தை நாடி போய் இங்கே பாருங்க அந்த செவன்டீன் சி ஃபார்மை தரமாட்டேங்கிறாங்க, இவங்க வந்து பத்து நாள் கழிச்சு இவங்க ஓட்டை அறிவிக்கிறாங்க இத்தனை ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு, அதில் ஆறு பர்சன்டேஜ் கூடி இருக்கு, நீங்கள் ஓட்டு போட்டன்னைக்கு அறுபது பர்சன்ட் சொன்னீங்க, பதினோரு நாள் கழிச்சு டேட்டா எடுத்து பார்த்தா அறுபத்தாறு பர்சன்டேஜ்ங்கிறீங்க, ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு எப்படி வந்திருக்கு, கொஞ்சம் தெளிவாக பேச சொல்லுங்க, செவன்டீன் சி ஃபார்மை கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு இவங்கெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் மீது தேர்தலின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து நிற்கிறவனை பார்த்து உச்சநீதிமன்றத்திலேயே இந்தியாவோட சாலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு. ஸோ அப்போ இது மாதிரியான நிலைமைகள் வரும்போது எதிர்கட்சிகள் எவ்வளவு முட்டி மோதினாலும் ஆதாரப்பூர்வமான செய்திகளை எடுத்து வைக்க எடுத்து வைக்க முடியாத சூழல் ஏற்படுது. இப்போ இருக்கக்கூடிய டேட்டாஸ் அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட டேட்டாஸ். நம்ம இவிஎம் ஃப்ராடு ஈராடு இவிஎம்ல பிரச்சனை இருக்குது அதெல்லாம் விட்டுருவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம். இவிஎம் எஃபிஷியண்ட்டாக இல்லை, அதுக்கு இந்த டேட்டாஸ் ஆதாரம். அப்புறம் எதுக்கு இவிஎம்? இது நேரடியான ஒரு கேள்வி. இதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா? அதுதான் நம்மளோட கேள்வி.
இப்ப கடைசியா நிறைவா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீதிமன்றம் இதுல தலையிட்டு, ஏன்னா நம்மளோட கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான்.
நம்பிக்கை. ஆமா,
நீதிமன்றம் ஒரு வேளை இதுல தலையிட்டு மறு வாக்கு எண்ணிக்கை ஏற்படுத்தி இதுல ஆட்சி மாற்றம் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது சாமானிய மக்களோட ஒரு ஆசையா இருக்கு. யாரெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அது ஒரு ஒரு சின்ன எண்ணிக்கையில தான் வந்து இப்போ ஆட்சி இதுவாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஒரு எண்ணம் வந்து மக்களிடையே இருக்கு. ஒருவேளை இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் இந்த குளறுபடியால மறுபடியும் ஒரு வாக்கு எண்ணிக்கை நடந்து ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குமா அப்படின்னு ஒரு கருத்து வந்து மக்கள்கிட்டே இருக்கு.
வாக்கு எண்ணிக்கை நடக்குமா, திருப்பி எண்ணுவாங்களா அப்படின்னு இல்லை. இதுக்கு வந்து தே இதுக்கு இது வந்து இப்போ நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் என்னெல்லாம் திருப்பி ஒன்றும் தப்பு கிடையாது.
இது நான் சாத்தியமா?
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இந்த போஸ்டல் ஓட்டில் சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ ஒருத்தர் வந்து திடீர்னு ஜெயிச்சிட்டாரு. அவர் ஜெயிச்சது முந்நூறு ஓட்டில் ஜெயிச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். போஸ்டல் ஓட்டு எடுத்து பார்த்தா முந்நூற்றம்பது ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த போஸ்டல் ஓட்டு தான் வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னா தோற்று போனவர் கேட்கலாம், ஏங்க அந்த போஸ்டல் ஓட்டு தாங்க வந்து வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ணியிருக்கு, தயவு செஞ்சு திருப்பி எண்ணிருங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கான எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இருக்குது. ஆனால் இப்போ அதை மாற்றிட்டாங்க. யார்? தேர்தல் ஆணையம் அதையும் மாற்றிடுச்சு.
எல்லாம் அவங்களுக்கு சாதகமா மாத்தப்பட்டு
ஆமாம், தேர்தல் ஆணை அது எந்த அளவுக்கு இவங்க போயிருக்காங்க அப்படின்னா போஸ்டல் ஓட்டில் இல்லை, இவங்க எந்த அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்னா போஸ்டல் ஓட்டு தான் வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ற இடத்துல இருக்கு அப்படின்னா தோத்தவன் திருப்பி இதை கவுண்ட் பண்ணுங்கன்னு கேட்கலாம் இது நாள் வரைக்கும். ஆனா இப்போ இவங்க மாத்திரக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கேட்க முடியாதுங்கிறாங்க. அது நீங்க கேட்டால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள கேட்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், ரெகுலேஷன் மாற்றி வச்சிருக்காங்க.
அலக்கடிக்கிறது
இப்போ நாம என்ன கேட்குறோம் அப்படின்னம்னா, ஒருத்தன் உடம்பு சரியில்லாமல் இருக்கான் அப்படின்னா சாகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், செத்ததுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அப்படி இதை கொடுத்தா அதுக்கு பேர் போஸ்ட்மார்ட்டம். இந்த நூற்றி நாற்பதுல சிக்கல் இருக்குது அப்படின்னா அதை இப்பயே செஞ்சாகணும். நீதிமன்றமே இப்போ தலையிட்டாகணும், தலையிட்டு இதை செய்ய சொல்லணும். ஆட்சிக்கே வந்து உட்காந்துட்டாங்க, இனி அவங்க கண்டுக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
ஸோ அதனால் வந்து இந்த இவங்க செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இவங்க இந்த நூற்றி நாற்பதுக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். அதுக்கு தேர்தல் நேரடியாகவே நீதிமன்றம் தலையிடணும், சந்திரசூட்டத்தை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எல்லாத்துடைய விருப்பம், இந்தியா கூட்டணியினுடைய விருப்பம், சாதாரண சாமானிய மக்களுக்கும் இதுதான் விருப்பம். அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கவுண்ட் பண்ணும்போது யார் யாரெல்லாம் இந்த மார்ஜினில் வெற்றி பெற்றிருக்காங்களோ அந்த சீட்டுகள் திருப்பி குறிப்பாக என்ன பட்டுச்சுன்னா ரொம்ப நல்லது தான். இவங்க செய்வாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது.
அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு இது தொடர்க்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ மக்களோட கருத்து இவிஎம் மிஷின்ல தேர்தல் நடக்கிற வரையும் மோடி தான் ஜெயிப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
இனி இது மக்கள் கையில தான் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கீடு பண்ணி எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.